Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் உணவின்றி வாடுகின்றவர்களுக்கு பொது அமைப்பு உதவி செய்கின்றது.
ஜெர்மன் நாட்டில் உணவு போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கு வசதி இல்லாத நிலையில் உள்ளவர்களுக்கு டாஃபல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பானது உணவு வழங்கி பல உதவிகளை புரிந்து வருகின்றது. அதாவது டாஃபல் என்ற அமைப்பில் தற்பொழுது ஒன்று தசம் ஐந்து மில்லியன் பேர், அதாவது பதினஞ்சு லட்சம் பேர் உணவை பெற்று வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த தொகையானது அண்மை காலங்களாக அதிகரித்து வருவதாக இந்த டாஃபல் என்ற அமைப்பானது வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தற்பொழுது Germany யில் பொருட்களின் விலைகள் பன்மடங்கு உயர்வடைந்துள்ள காரணத்தினால் டாஃபல் என்ற அமைப்பில் உணவுக்காக தங்கி நிற்க வேண்டிய நிலையில் இவர்கள் இருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. சிலருக்கு உணவு வழங்குவதற்கு சில நியமங்களை வழங்க வேண்டிய கட்டாய தேவை இருப்பதாகவும் இந்த அமைப்பானது வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த டாஃபல் என்ற அமைப்பிற்கு தன்னார்வ ரீதியில் உதவி புரிகின்றவர்கள் எண்ணிக்கையானது எழுபத்தி ஏழாயிரமாக உயர்ந்துள்ளதாகவும் இந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் இனவாதத்தை தூண்டுபவர்களை இனம் கண்டு அவர்களை விரும்பத்தகாத நபர்களாக அமெரிக்கா அறிவிக்கின்றது.
அமெரிக்க அரசாங்கமானது வலதுசாரி தீவிரவாத தன்மை மற்றும் வெளிநாட்டவருக்கு எதிரான கருத்தை தெரிவிக்கின்றவர்களை ஊக்குவித்து வருவதாக Germany யின் சில அமைப்புகள் குற்றம் சாட்டியிருக்கின்றன. குறிப்பாக ஜெர்மன் நாட்டில் இணையதளத்தில் இவ்வாறு இனவாத கருத்து தெரிவிக்கின்றவர்கள் மற்றும் வலதுசாரி தீவிரவாத தன்மைகளை ஊக்குவிக்கின்றவர்களுக்கு எதிராக செயற்படுகின்ற ஒரு அமைப்பினுடைய இரண்டு பிரதிநிதிகளை விரும்பத்தகாத நகராக நபராக அமெரிக்க அரசாங்கம் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நபர்கள் இணையதளத்தில் இனவாதத்தை ஏற்பட இனவாதத்தை தூண்டுகின்றவர்கள் மற்றும் வலதுசாரி தீவிரவாத தன்மைகள் கருத்துக்களை பரப்புகின்றவர்கள் பற்றிய விடயங்களை கவனத்துக்கு கொண்டு வந்த காரணத்தினால் தற்பொழுது அமெரிக்க அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே போன்று பிரித்தானியா மற்றும் ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற இனவாதத்தை மற்றும் அவதூறுகளை பரப்புகின்றவர்களுக்கு எதிராக கடமையாற்றுகின்ற சில அமைப்பின் பிரதிநிதிகளை அமெரிக்க அரசாங்கம் உன்எவிஞ்ச பெர்சன் என்று சொல்லப்படுகின்ற விரும்பத்தகாத நபர் என்ற பட்டியலில் உள்ளடக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் ஆண்டுதோறும் நடைபெறும் வணக்கம் ஐரோப்பா இரண்டாயிரத்தி இருபத்தாறு.
உங்கள் அபிமான பாடகர்கள்,
என் காற்றில் சுவாசமில்லை. அன்பே உந்தன் அன்பில் ஆடிப் போகின்றேன். தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்த படிக்கும்.
இசை கலைஞர்கள்.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே.
ஜனவரி முதலாம் தேதி Germany ஒபர்ஹவுசனில் வணக்கம் ஐரோப்பா வருகை தர யாவரும் இப்பொழுதே தயாராகுங்கள். Germany நாட்டில் அகதிகளாக இருப்பவர்கள் குற்றச்செயல்களில் ஈடுபட்டால் அவர்களுடைய சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என உள்துறை அமைச்சர் அறிவித்த விடயம் தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்படுகின்றது.
Germany யின் உள்ளூராட்சி அமைச்சரான அலெக்சாண்டர் டோப்ரிங் அவர்கள் அண்மையில் சிரிய நாட்டின் தற்போதைய ஆட்சியாளர்களுடன் சிரிய நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து குற்றவியல் சம்பவங்கள் ஈடுபட்டு நீதிமன்றங்களால் தண்டனை வழங்கப்பட்டவர்களை திருப்பி அனுப்புவதற்கான புரிந்துணர்வு ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இந்த திட்டத்தின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜெர்மன் நாட்டிற்கு சிரிய நாட்டிலிருந்து வந்த அகதியொருவருக்கு ஜெர்மன் நாட்டில் அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டதாகவும், இதேவேளை இந்த சிரிய நாட்டு அகதியானவர் பல குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்ட காரணத்தினால் நீதிமன்றத்தினால் இவருக்கு தண்டனை வழங்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது Germany யின் நோர்ட்ரைன் மாநிலத்தில் உள்ள கெல்சன்கிர்சன் என்ற பிரதேசத்தில் இவர் வசித்து வந்ததாகவும் தற்பொழுது இவர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் நேற்று முன்தினம் ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கும் ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து பாரிய வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டார், அன்றைய குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்டார் என்று இனங்காணப்பட்ட அடிப்படையில் இந்த நபரானவர் விமானம் மூலம் ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் Germany யின் உள்ளூராட்சி அமைச்சர் அலெக்சாண்டர் டோபரிங் அவர்களின் கருத்தின் பிரகாரம் இவ்வாறு குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட ஈடுபடுகின்றவர்கள் நிச்சயமாக அவர்களது சொந்த நாட்டுக்கு விரைவில் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில் Germany யின் உள்ளூராட்சி அமைச்சரான அலெக்சாண்டர் டோபரிங் அவர்களின் கருத்தின் பிரகாரம் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொதுவான அகதி கொள்கையின் அடிப்படையில் மூன்றாவது நாடுகளுக்கு கூட இவ்வாறான அகதிகளை திருப்பி அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் வெகு விரைவில் மேற்கொள்ளப்படலாம் என்றும் பல பத்திரிகைகளில் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டின் சர்வதேச பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்ற இந்திய மாணவர்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
Germany யில் உள்ள குறிப்பாக பேர்லின் போன்ற பிரதேசங்களில் அமைந்திருக்கின்ற ஐயு என்று சொல்லப்படுகின்ற இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டி, அதாவது சர்வதேச பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கின்ற இந்திய மாணவர்கள் பலரை இந்த நாட்டை விட்டு வெளியேறுமாறு நகர நிர்வாகமானது வேண்டுதல் விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பெர்லினில் உள்ள வெளிநாட்டவர் காரியாலயமானது இந்த பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கின்ற சில மாணவர்கள் தங்களது கற்க நெறிகளை இணையதளங்கள் மூலமாக அவர்களது சொந்த நாட்டில் மேற்கொள்ள முடியும் என்றும், இவர்கள் நேரடியான கல்வி கற்க நெறிக்கு இந்த நாட்டிற்கு வர வேண்டிய அவசியம் இல்லை என்றும், அதாவது குறிப்பிடப்பட்ட சில கற்க நெறிகளை மேற்கொள்வதற்கு இந்த பல்கலைக்கழகத்தில் போதுமான கட்டமைப்புகள் இல்லை என்று இந்த வெளிநாட்டவர் காரியாலயம் கருதி இருக்கின்ற காரணத்தினால் இவ்வாறு குறிப்பிடப்பட்ட பல மாணவர்களை ஜெர்மன் நாட்டை விட்டு வெளியேறுமாறு நகர நிர்வாகம் வேண்டியுள்ளதாக ஒய்ரோனிஸ் என்று சொல்லப்படுகின்ற Germany யின் முன்னணி தொலைக்காட்சி நிறுவனத்தினால் வெளியிடப்பட்ட செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த பல்கலைக்கழகத்தில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் கற்று வருவதாகவும் இவர்களில் குறிப்பிடத்தக்க இந்திய மாணவர்கள் கல்வி கற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக டீப் சம்பாக்கார் என்று சொல்லப்படுகின்ற வட இந்தியாவைச் சேர்ந்த ஒரு மாணவர் இந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு செய்தி ஒன்றை வழங்குகையில் தான் இவ்வகையான கற்க நெறியை Germany யில் மேற்கொள்வதற்கு இருபதனாயிரம் யூரோக்களை முதலீடு செய்ததாகவும் தற்பொழுது தனது முதலீடானது துப்பாக்கிகரமான ஒரு நிலைக்கு தன்னை இட்டுச் சென்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் காரணத்தினால் சில போலியான முகவருடைய வாக்குறுதிகளை நம்பி சிலர் இவ்வகையாக இந்த பல்கலைக்கழகத்தில் இந்த கற்க நெறியை ஆரம்பித்ததாக அவர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக நகர நிர்வாகமானது பல்கலைக்கழக நிர்வாகத்துடன் தொடர்பு ஏற்படுத்தாது இவ்வாறு இந்த மாணவர்களை இந்த நாட்டை விட்டு வெளியேறுமாறு வேண்டியுள்ளதாகவும் இந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
வங்கதேசத்தில் அண்மைய காலமாக நடைபெற்று வருகின்ற அந்த நாட்டினுடைய அமைதியின் பிற்பாடு பிரித்தானியாவில் இதுவரை காலமும் வாழ்ந்து வந்த பிஎன்பி என்று சொல்லப்படுகின்ற கட்சியினுடைய குறிப்பாக கலிதாசியா அவர்களுடைய மகன் நேற்று முன்தினம் வங்காளதேசத்துக்கு மீண்டும் திரும்பி வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வருகின்ற பிப்ரவரி மாதம் வங்காளதேசத்தில் நடைபெறவிருக்கின்ற தேதியில் தேர்தலில் பிஎன்பி என்று சொல்லப்படுகின்ற கட்சியானது வெற்றி பெறும் வாய்ப்பு உள்ளதாக கரு கருதப்படுகின்ற நிலையில் பிஎன்பி கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகர் தற்பொழுது வங்காளதேசத்துக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் அண்மை காலங்களாக வங்காளதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில் கருத்து முரண்பாடுகள் அதிகரித்துள்ளதாகவும் வங்காளதேசமானது வன்முறைகள் நிறைந்த ஒரு நாடாக தற்பொழுது மாறி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வங்காளதேசத்தில் இந்து சமூகத்தைச் சேர்ந்த தீபு சந்திரதாஸ் என்பவர் மத நிந்தனையை செய்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அடித்து கொலை செய்யப்பட்ட பிற்பாடு இந்திய அரசாங்கமானது வங்காளதேசத்தில் உள்ள சிறுபான்மையினருடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டுதலை விடுத்து வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் தொண்ணூறு சதவீதமான வங்காளதேச நாட்டவர்கள் வங்காளதேசத்தில் நடைபெறுகின்ற தற்போதைய அமைதியின்மைக்கு இந்தியாவே முழு காரணம் என்று குற்றஞ்சாட்டி வருவதாகவும் இந்தியாவின் மீது உள்ள அவர்களுடைய வெறுப்பானது வங்காளதேச மக்களிடையே தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே உள்ளதாகவும் சில கருத்து கணிப்புகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன.
கிழக்கு உக்ரைனின் டான்செக் பிரதேசத்தில் முக்கிய ஒரு பிரதேசத்தை ரஷ்ய அரச படைகள் தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த ஆண்டு ரஷ்யாவானது உக்ரைனுடைய பல பிரதேசங்களை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த வேகத்தில் ரஷ்யாவானது உக்ரைன் மீது போர் தொடுக்குமானால் உக்ரைனுடைய முழு பிரதேசத்தையும் ரஷ்யாவானது தனது கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும் அபாய நிலை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ரஷ்யாவானது உக்ரைன் நாட்டினுடைய ஐந்தில் ஒரு பகுதி பிரதேசத்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கிழக்கு உக்ரைன் பிரதேசத்தை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு ரஷ்ய அரச படைகள் மும்முரமான பல போர் முனைப்புகளை காட்டி வருவதாகவும், குறிப்பாக டொன்செக் என்ற பிரதேசம் தற்பொழுது உக்ரைன் வசம் உள்ள நிலையில் இந்த பிரதேசத்தை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு ரஷ்ய அரச படைகள் மூர்க்கத்தனமான முறையில் போரிட்டு வருவதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க இரண்டு தினங்களுக்கு முதல் ரஷ்யாவின் மாஸ்கோவில் வைத்து ரஷ்யாவுடைய முக்கிய இராணுவ தளபதி ஒருவர் கார் குண்டு வெடிப்பில் கொலை செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இந்த கொலை சம்பவத்தின் பின்னணியில் உக்ரைன் நாட்டினுடைய உளவு அமைப்பான ஆர் எஸ் பி உள்ளதாக ரஷ்ய தரப்பில் குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டிருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுடா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.